எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி காலையில் வந்து நம்ம சுபோதயத்தில் ஒரு அழகான ஒரு வாக்கியம் வந்து நம்ம பார்த்தோம். அதாவது நல்லவர்களாக இருங்கள், ஆனால் அதை நிரூபிக்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள் அப்படிங்கிற ஒரு வாசகம். இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தையுமே நல்ல குழந்தை தான். அதோடைய நற்பண்புகள் எல்லாமே அதோட டிஎன்ஏல இருக்கும். இந்த குழந்தை வளர வளர இதோட அந்த நற்பண்புகள் எவ்வளோ தூரத்துக்கு பாலிஷ் ஆகி வெளிப்படுது அப்படிங்கிறது வந்து அதோட சுற்று சூழ்நிலையாக இருக்கலாம். அது வந்து டிட்டர்மின் பண்ணும். இந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்ன்னு சொல்கிறோமே அது. இன்னொன்று அதோட கல்ச்சுரல் வேல்யூஸ். வீட்டில் வந்து அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவங்க சொல்லி கொடுக்குற சில உயர்ந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ். ரொம்ப வறுமையில் வாடுற ஒரு குழந்தைக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சமாக போயிடும். அதோட ப்ரையாரிட்டிங்கிறது அதுக்கு உணவு, அதுக்கு உடுக்க உடை, அதில் தான் அதோட கவனம் சேர்ந்துருக்கும். அதனால் அதோட இந்த நற்பண்புகளோட இந்த பொலிவு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதுக்காக இருக்கவே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மற்ற விஷயம் மற்றவங்களை கம்பேர் பண்ணுறச்ச அந்த குழந்தைக்கு அதோடைய இது வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும், வெளிப்படாது, தெரியாது. ஆக இந்த circumstances, cultural values, family, economic condition, இது வந்து சரியான ஒரு அளவில் வந்து ஒரு குழந்தைக்கு இருக்கிறச்ச அதோட Goodness வந்து அப்படியே மெருகேறி அது வாழ்க்கையில் பிரகாசமாக அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் அது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதை சொல்கிறச்ச நம்ம வந்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் எல்லாரும் எல்லாரையும் புரிஞ்சு நடப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லாரையும் அதனால் வெறுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, அவங்கள வெறுக்கிறவங்களும் எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நான் வெறுத்தே தீருவேன்னு நினைக்கிறவங்கள நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம வந்து நம்ம இன்கல்கேட் பண்ணியிருக்கிற அந்த குணங்களை நம்ம வந்து மாற்றிக்க கூடாது. இந்த பாசிட்டிவிட்டியை நம்ம இன்னும் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த நற்பண்புகள் இருக்கு இல்லையா, அதோட நம்ம கூட நம்ம சார்ந்து இருக்கிறவங்கள, நம்மளை டிபெண்டாக இருக்கிறவங்கள மட்டும் பார்க்காம நம்மளை சுற்றி இருக்கிற இந்த உலக மக்களையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். நம்ம ப்ரூவ் பண்ணி நான் நல்லவ அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளோட செய்கை மக்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக போய் சேரும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட கம்பேஷனட்டாக இருக்கலாம். எப்படின்னா, இப்போ நம்ம வந்து வெளியில் போயின்னு இருக்கோம். அப்போது யாரோ ஒரு பெரியவர் அவர் வந்து உட்கார்றதுக்கு ட்ரை பண்ணுறார். ஆனால் அவரால் முடியல, அவருக்கு எங்கேயும் இடம் கிடைக்கல, அங்கே பார்க் பெஞ்சில் இடம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கிட்டக்கு போயிட்டு நம்ம வந்து கேட்கலாம், ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்கலாம். அது it's a compassion for that person. அவர் எங்கே வேணாலும் உட்காந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தும் பார்க்காம போகிறது ஒரு நல்ல குணம் கிடையாது. அதே மாதிரி எம்பத்தட்டிக்காக நம்ம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, யாரோ அவங்க கஷ்டத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அதை அவங்களால தாங்கிக்க முடியாததுனால தான் அவங்க நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஐயோ போ, எனக்கே இவ்வளோ கவலை இருக்குது, இதில் உன் கதையை வேணால் நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத ஒரு 2 நிமிஷம் நம்ம கேட்குறதுல தப்பே கிடையாது. அது அவங்களுக்குள்ள ஒரு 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 நல்ல ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கும். அதை அன்றைக்கி அவங்க நினச்சி பார்க்க மாட்டாங்க. அதுலேருந்து அந்த கஷ்டத்துலேருந்து அவங்க வெளியில் வந்த பிறகு அதை பற்றி அவங்க நினச்சி பார்க்கறச்ச அவங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக வரும். அடுத்தது ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபேர்னஸ். இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, எதையுமே நல்லது கெட்டது நமக்கு புரிஞ்சது புரிஞ்சு நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன், அதில் நம்ம உண்மையாக இருக்கிறது. எதையுமே புரிஞ்சு அதை அனலைஸ் பண்ணி எது தப்பு எது கரெக்டுன்னு நம்ம யோசித்து எடுக்கிற முடிவு எல்லோருக்கும் சாதகமாக இருக்கும். அதுதான் அந்த சென்ஸ் ஆஃப் ஃபேர்னஸ். அது வேலையில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், எங்கே இருந்தாலும் இந்த சென்ஸ் ஆஃப் ஃபேர்னஸ்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பீயிங் ரெஸ்பான்சிபிள். எதுவாக இருந்தாலும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது. இது நல்ல விஷயத்துக்கும் இருக்கலாம், கெட்ட விஷயத்துக்கும் இருக்கலாம். இப்போது நம்ம ஏதோ ஒரு தவறு நடந்துருது, அந்த தவறு நம்மளால் நடந்தது அப்படின்னு நம்ம அதை உணர்றச்ச, ஆமாம் இந்த தவறு என்னால் தான் நடந்தது, இதுக்கு நான் வருத்தப்படுறேன், இல்லை இதை நான் ரெக்டிஃபை பண்ணுறேன்னு அந்த சிச்சுவேஷனை நம்ம வந்து அதோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கிறச்ச நமக்குள்ளே இருக்கிற இந்த பாசிட்டிவிட்டி மற்றவங்களையும் போய் அது சாரும். அப்போது அந்த சென்ஸ் ஆஃப் ஃபேர்னஸையும் you are ரெஸ்பான்சிபிள்னு காட்டின அந்த விஷயம் அது நம்மளை பற்றின எண்ணம் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதை இன்னும் வலுப்படுத்தும். இதுக்காக நம்ம போய் ப்ரூவ் பண்ண, தனியாக போய் நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நான் வந்து அந்த ரெண்டாவது வரி, அதை நிரூபிக்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். பூஜ்ய ஸ்ரீ தலாய் லாமா வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவார். The roots of all goodness lie in the soil of appreciation for goodness அப்படின்னு. அப்படின்னா இன்னொருத்தரோட அந்த அப்ரிசியேஷனில் தான் இருக்குது. ஆனால் அந்த அப்ரிசியேஷனை நம்ம வாங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்கக்கிட்ட போய் அந்த குட்னஸை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் போல் எல்லா நாளும் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.